அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். ஒரு விடயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்திருப்போம், அந்த விடயத்தை கூட அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான். அல்லாஹினுடைய நேரடி உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். அந்த மனிதன் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் அவருக்கு எப்படிப்பட்ட உதவிகளை வழங்கினான் என்றால், அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி அந்த மனிதனை விடுதலை செய்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அரசன் தன்னுடைய நாட்டிலே ஒரு கைதியை பிடித்து வந்து அவர் சிறைக்குள் அடைக்கிறார். அந்த மனிதரோ ஒரு அப்பாவி மனிதர். ஆனால் அவரை சிறையில் அடைத்த அந்த அரசன் அவருக்கு மூன்று நாட்கள் மிகவும் கொடிய தண்டனைகளை கொடுக்கிறார்கள். அதாவது அவருக்கு சாப்பாடு வழங்கக்கூடாது, உண்ண உணவு வழங்கக்கூடாது, பருக நீர் வழங்கக்கூடாது என்று அந்த மனிதனை, அந்த கைதியை சித்திரவதைப்படுத்துகிறான் அந்த அரசன். ஆனால் நான்காவது நாள் அந்த அந்த கைதி அந்த அரசனுடைய மாளிகையிலே சுற்றித் திரிவதை கண்காணித்த அந்த கண்காணிப்பாளன் அரசனிடம் வந்து கூறுகிறான், நீங்கள் சொன்ன அந்த கைதி இப்பொழுது அரச மாளிகையிலே திரிந்து கொண்டிருக்கிறான், மிகவும் சந்தோஷமாக திரிந்து கொண்டிருக்கிறான். ஆனால் உண்ண உணவு கொடுக்கவில்லை, பருக நீர் கொடுக்கவில்லை. ஆனால் மிகவும் சந்தோஷமாக அந்த கைதி திரிந்து கொண்டிருப்பதாக அரசனிடம் வந்து கூறினான் அந்த பாதுகாவலன். அதனை கேட்ட அந்த அரசன், அந்த கைதியை அழைத்து வாருங்கள், நான் அவனுடன் பேச வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த கைதி அங்கே அழைத்து வரப்படுகின்றது. அப்பொழுது அந்த கைதியிடம் கேட்டார்கள், எவ்வாறு நீ வெளியே வந்தீர்கள்? இவ்வளவு தடுப்பு சுவர்கள் இருந்தும் இந்த இதிலிருந்து எவ்வாறு நீ வெளியே வந்தீர் என்று கேட்ட பொழுது அந்த கைதி கூறினார், எனக்கு ஒரு துஆ தெரியும். இந்த துஆவை ஓதினேன், என்னுடைய ரப்பு என்னை காப்பாற்றி விட்டான், என்னுடைய ரப்பு எனக்கு உதவி செய்து விட்டான் என்று கூறுகிறான் அந்த கைதி. அதனை கேட்ட அந்த அரசன் அந்த துஆவை எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது அந்த கைதி கற்றுக் கொடுத்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா மன் வசிஅ லுத்ஃபுஹு அஹ்ல ஸமாவாதி வல் அர்தீன அஸ்அலுக அல்லாஹும்ம அன் தல்துஃப பி மின் ஹஃபிய்யி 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 லுத்ஃபிகல் ஹஃபிய்யில் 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 லதி இதா லதஃப்த பிஹி லிஅஹதின் மின் இபாதிக கஃபா ஃபஇன்னக குல்த வகௌலுகல் ஹக்குல் முபீனு அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா லத்தீஃபு யா மன் வசிஅ லுத்ஃபுஹு அஹ்ல ஸமாவாதி வல் அர்தீன அஸ்அலுக அல்லாஹும்ம அன் தல்துஃப பி மின் ஹஃபிய்யி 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 லுத்ஃபிகல் ஹஃபிய்யில் ஹஃபிய்யில் خفي الذي إذا لطفت به لأحد من عبادك كفى فإنك قلت وقولك الحق المبين الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. இந்த இறுதியாக வரக்கூடிய அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ் என்று வரக்கூடியது இது குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கைதி இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் அந்த கைதிக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை வழங்கினான். யாருமே வெளியே வர முடியாத அந்த சிறையிலிருந்து அல்லாஹ் விடுவித்தான். அதே போன்று அந்த அரசனுடைய உள்ளத்தில் இந்த கைதியை பற்றிய நல்ல எண்ணத்தை அல்லாஹ் விதைத்தான். அந்த அரசனுக்கும் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு அந்த கைதியினுடைய பண்புகளை அல்லாஹ் மாற்றினான். ஆக அன்பார்ந்தவர்களே, யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் அந்த அந்த கைதி அந்த சிறையிலிருந்து வந்திருக்கும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அந்த கைதிக்கு உண்ண உணவளிக்கவில்லை, பருக நீரளிக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் இவை அனைத்தையும் அந்த கைதிக்கு வழங்கினான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் பல இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்திருப்போம். இவ்வாறு இப்படிப்பட்ட துஆக்களை மனனம் செய்து கொள்வோம். அந்த சூழ்நிலைகளில் நாம் இந்த துஆக்களை ஓதுவோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்மில் சிலர் கொடிய நோய்களில் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அதாவது மருத்துவர்கள் கூறுவார்கள், இன்னும் சில நாட்களே உயிருடன் இருப்பீர்கள் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இப்படிப்பட்ட துஆக்களை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான், அந்த நோயை குணப்படுத்துவார் குணப்படுத்துவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ விதமான அதிசயங்களை அல்லாஹ் நிகழ்த்தி இருக்கிறான். அதாவது இந்த நோய் குணப்படுத்தவே முடியாது என்று சொன்ன எத்தனையோ பேர்கள் குணமடைந்து மிகவும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வைத்தியர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா விடயத்திற்கும் காரணம் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய இந்த துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு கேட்க வேண்டும். நாம் மருத்துவர்களை நம்பக்கூடிய அளவுக்கு நம்மை படைத்த ரப்பை நாம் நம்புவதில்லை. நம்மை படைத்த ரப்பிடம் நாம் உதவிகளை தேடுவதில்லை. ஆனால் யார் யாரிடமோ சென்று நாம் உதவிகளை கேட்கின்றோம். நம்மை படைத்த ரப்பிடம் கேட்போம். அவனால் மாத்திரமே நமக்கு உதவி செய்ய முடியும். அவன் உதவி செய்யாவிட்டால் வேறு யாராலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட துஆக்கள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. அந்த மனிதன், அந்த கைதி எவ்வாறு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக தனக்கு யாரும் உதவி செய்ய முடியாது என்ற அந்த நேரத்திலே அல்லாஹ் மாத்திரம் எனக்கு உதவி செய்வான் என்ற அந்த நம்பிக்கையில் அந்த கைதி இந்த துஆவை ஓதினான். அல்லாஹ் அந்த கைதியினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றினான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இப்படிப்பட்ட துஆக்களை ஓதி அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்வோம்.